அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனலோகப் பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். உஹது போரில் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து போய்விட்டார்கள் என்ற வதந்தி காட்டுத்தீ போல் மதினா முழுவதும் பரவியது. இச்செய்தி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எட்டியது. கண்களில் கண்ணீர் அருவி போல ஓடியது. உஹது களம் நோக்கி துடியாய் துடித்து ஓடி வந்தார்கள். அவர்கள் உயிர் அவர்களை விட்டு பிரிந்து விடுமோ என்ற அளவுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆளாகியிருந்தார்கள். போர்க்களத்தில் தனது ஆருயிர் தந்தையை கண்ட பிறகுதான் உயிரே வந்தது, கண்ணீரும் குறைந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தில் ரத்தம் வழிந்து ஓடிக்கொண்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தில் ஆழமாக பதிந்திருந்த இரண்டு இரும்பு துண்டுகளை ஒரு சஹாபி தனது பற்களால் கடித்து வெளியே எடுத்தார். அதனால் அவர்களின் இரு பற்கள் உடைந்தன. இரும்பு துண்டு வெளியே வந்ததும் ரத்தம் பாய்ந்து வந்தது. உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் அருமை கணவர் அலி ரலி அவர்கள் தங்களது கேடயத்தில் தண்ணீர் கொண்டு வந்தார்கள். ஃபாத்திமா ரலி அவர்கள் அத்தண்ணீரை அள்ளி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காயங்களை கழுவினார்கள். எனினும் இரத்தப்போக்கு நிற்கவில்லை. உடனே பாய் ஒன்றை பீய்த்து தீ மூட்டி அதில் பொசுக்கிய அச்சாம்பலை கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காயத்தின் மீது வைத்து அழுத்தினார்கள். அப்பொழுதுதான் இரத்தப்போக்கு நின்றது. கடைசி வரை நின்று தனது அருமை தந்தையாருக்கு முதலுதவி, ஆறுதல், பணிவிடைகள் செய்தார்கள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, சிறு வயதிலேயே தாயாக இருந்து வளர்த்தவர்கள் அல்லவா நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் தாயும் தந்தையும் கடைசி வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். தந்தைக்கு எந்த முறையில் மரியாதை பணிவிடை செய்ய வேண்டுமோ அத்தனையும் குறைவில்லாமல் செய்த பெருமை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்குத்தான் பொருந்தும். ஃபாத்திமா ரலி அவர்கள் பிறந்தவுடன் அன்பு மகளை கையில் எடுத்து, என் இந்த இளைய மகள் உலகிலேயே மிகச்சிறந்த பெண் என்று அங்கு இருந்தவர்களிடம் சுப செய்தி சொன்னார்கள். பிறக்கும் போதே சுப செய்தி பெற்ற பெண்மணி நம் சுவனப்பேரரசி ஃபாத்திமா அலி அன்ஹா அவர்கள்தான். இஸ்லாமிய பெண்களே, நீங்களும் உங்களது பெற்றோர்களை மதியுங்கள். தேவையான அனைத்து பணிவிடைகளையும் செய்யுங்கள். அதனால் உங்கள் சகோதரி ஃபாத்திமா அலி அல்லாஹ் அன்ஹா அவர்களுடன் சுவனத்தில் வாழலாம். ஹசரத் ஃபாத்திமா அலி அவர்கள் ஒரு குகையில் அமர்ந்து தம் அருமை தந்தையாருக்கு மருந்திட்டுள்ளார்கள். இன்று காயமுற்றோருக்கும் நோயுற்றோருக்கும் மருத்துவம் பார்ப்பதும் சமுதாயத்திற்கு மருத்துவ சேவை செய்வதும் ஹசரத் ஃபாத்திமா அலி அவர்களின் சுன்னத் வழிமுறை என துணிந்து கூறலாம்.